தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீ வரியா?
சார், இதே சீமான் வந்து இரண்டாயிரத்தி பதினொன்று எழுச்சி மலர்ல வந்து பெரியாரோட படத்தை தான் முதல் முதல் இடத்துல போட்டிருந்ததாக.
பெரியாரை வந்து தமிழர் தானே தந்தை பெரியாரை எமது பெருமைக்குரிய வழிகாட்டின்னு தான் நம்ம ஏற்கிறோம்.
அப்போ வந்து பெரியார் தேவைப்பட்டார், இப்போ வந்து அவருக்கு எதிர்ப்பா பேசுறாரு.
நீங்க தானே பெரியாருக்கு எதிரின்னு என்னை கற்பிச்சீங்க. நீங்க பெரியாரும் பேசினாரு, பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார், பெரியாரும் பெண்ணியம் பேசினாருன்னா பேசாம போயிருப்பான்.
ஊர் கிணறுலாம் வத்தி போகுது, இவன் வாய் மட்டும் வத்த மாட்டேங்குது.
பேசுனவங்களை எதிர்க்கிறத விட்டு பெரியாரோட கொள்கைகளை பெரியாரை பத்தி பேசுனவங்க
பெரியாரை பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன்.
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
எங்கள் மூதாதை வல்லரால் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணீங்க?
நீங்களே தான் குளத்தூர் மணி கூட ஒரு நிகழ்ச்சியில கலந்துருக்கும்.
ஏங்க அதை விடுங்க.
சீமான் அப்படி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாருங்க. அவரே வந்துங்க ஒரு காலத்துல ஈவேரா கொள்கையை பேசிட்டு இருந்தவர். அவர் கொஞ்சம் கொஞ்சமா எங்க கூட சேர்ந்துட்டு இருக்கிறார்.
தோத்திரம் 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 தோத்திரம்.
சீமான் வந்துங்க முதல்ல திராவிடம் பேசினாரு, ஈவேரா பெரியாரிசம் பேசினாரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் அப்படின்னு ஆரம்பிச்சு அவர் என்ன பண்ணாரு, ஈழத்தமிழர் ஆதரவு நிலைப்பாடு, முருகன் தான் முப்பாட்டன் அப்படி சொன்னாரு. அதுக்கப்புறம் சிவபெருமானை ஏத்துக்கிட்டாரு, அப்புறம் கிருஷ்ணரை ஏத்துக்கிட்டாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து இந்தியாவையும் ஏத்துக்குவாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்து மக்கள் கட்சியில கலந்துருவார். கவலைப்படாதீங்க.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாங்க.
நீங்க தான்றீங்க பேசுன அது தப்பு. என்ன சொல்றது? ஆமாங்க சொன்னீங்க, திருப்பி சொல்லிட்டு.
மாமா கோவம் வந்துருச்சு, எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
ஆமா, இப்ப என்ன செய்யலாம்? சொன்னேன் சொன்னேன் அது தாத்தா இல்ல, இப்ப பேத்தாவா இருக்கு. என்ன பண்ணலாம்?
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
என்ன பண்ணலாம்? மாறி மாறி பேசல, படிச்சதானே நான் படிக்கிறேன். படிச்சுக்கிட்டே வரும்போது தெளிவு வருது.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி சீமானோட கொள்கைகள் மாறிக்கிட்டே இருக்குமா?
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது.
இவங்க மத்தியில இந்த ஊர்ல எப்படி வண்டியை ஓட்ட போறோம் தெரியலையே.
மாறுது. என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனா தான் இருந்தேன்.
அட நார போயிரு, இவன் நேரம் பண்ண அக்கப்போர் பத்தாதாடா.
சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
இதைத்தான் என் அண்ணன் என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள்.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள்.
கோவப்படாதீங்க சார்.
போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிரந்தர நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவரிலே பாலை எடுத்து பயணித்தவர்கள்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
அதுக்கு குறுக்க வந்து இது பெரியார், இது திராவிட மாடல், பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லைன்னா என்ன நீங்க பண்ணிட்டீங்க?
அவ்வளவுதான்.
எப்ப பார்த்தாலும் எனக்கு தடங்களாவே இருந்துகிட்டு இருக்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேச.
இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு தேடி நின்ற நீங்கள் அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடினவன் போராளிகள். நீங்க வாரிசு தேடிய முதலாளி. நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
நீங்க கேக்குறீங்க, அன்னைக்கு தெளிவில்லை, அன்னைக்கு படிக்கல, இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு, எதுக்குறேன். இதுதான் கண்ணதாசன் சொல்றாரு.
ஐயோ, இவன் இப்படித்தான் ஊருக்குள்ள குட்டையை குழப்பிட்டு நல்ல மாதிரியே உட்காந்துருப்பேன்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத, உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்க வேணுமா?
இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. இதுக்கு சட்டப்பட்டு ஒரு முடிவு எடுக்க.
அதுக்கு ஒரே ஒரு முடிவு தான் இருக்குது.
என்ன முடிவு?
அவ்வளவு கொலை பண்ணணும்.
சின்ன
சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.